எனக்கு தெரியும்.
Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான பருப்பு வடை ஈஸியாக எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். குக்கிங் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு பண்ணுற ஸ்நாக்ஸு பருப்பு வடை ஈஸியாகவே பண்ணிக்கலாம். ரெண்டு கப் கடலை பருப்பு ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய உள்ளி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, பச்சை மிளகு. பருப்பை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஃபைனாக அரைக்கக்கூடாது. அதுக்கு கூட பெருஞ்சீரகம், முழுசு பெருஞ்சீரகம்னா சோம்பு சொல்லுவாங்க, அந்த சோம்பும் சேர்த்து கருவேப்பிலை கட்டி கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலை, பெரிய உள்ளி, அப்புறமா பச்சை மிளகு, இஞ்சியையும் பருப்புக்கு கூடவே போட்டு சதைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கொர கொரன்னு அரைக்கிறப்பவே உப்பு இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் குறவா இருந்தது, அதனால கொஞ்சம் கூடவே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா இடத்துலயும் உப்பு எல்லாமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதா பருப்புல பண்றதை விட கடலை பருப்புல பண்றப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். பச்சை மிளகு உங்களுக்கு காரம் வேணும்னா காரத்துக்கு ஏத்தாப்புல இன்னும் பச்சை மிளகு கூட்டவோ குறவா வேணும்னா குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன பால்ஸா எடுத்து கையில வச்சு தட்டி எடுத்தா போதும். சின்ன சின்ன பாலா ஆக்கி எடுத்தா போதும். உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணும்னா இதை விட பெரிய சைஸ் வேணும்னா பெருசு, சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ்ல இந்த மாதிரி எல்லாமே தட்டி வச்சிருக்கிறேன். அது தட்டுற நேரத்திலே நீங்க எண்ணெய லோ ஃப்ளேம்லயே காய வச்சிருங்க. அப்போ சீக்கிரமாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு, அதுல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. ரொம்பவும் லோ ஃப்ளேம்லயும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லயும் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேம்ல வைக்கும்போது வெளிப்பக்கம் கரிஞ்சு போகும், உள் பக்கம் வெந்திருக்காது. அதனால மீடியமான ஃப்ளேம்லயே வச்சு குக் பண்ணா போதும். இந்த மாதிரி இதுல வச்சு இதுல பபுள்ஸ் வருதுல்ல, அது கொஞ்சமா குறைய தொடங்கினதுமே அது வெந்தாச்சுன்னு அர்த்தம். பாத்தீங்களா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் குயிக்கா பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளவே பண்ணி முடிச்சிடலாம். நீங்களும் கண்டிப்பா உங்க வீடுகள்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.